திருச்சி மாவட்டம் குண்டூரைச் சேர்ந்தவர் வசந்தா. இவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர். இவர் கடந்த வாரம் ஹைதராபாத்திலிருந்து சென்னைக்கு திரும்பியுள்ளார். இதனையடுத்து அவர் தாம்பரம் பேருந்து நிலையம் செல்வதாக பேருந்துக்கு காத்துக் கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக வந்த ஆட்டோவில் தாம்பரம் செல்வதாக ஏறியுள்ளார். தாம்பரம் நோக்கி சென்று கொண்டிருந்த ஆட்டோ திடீரென குரோம்பேட்டை பச்சைமலை நோக்கி சென்றுள்ளது. இதை அறிந்த வசந்தா ஏன் வேறு எங்கு கூட்டி செல்கிறீர்கள் என்று ஆட்டோ ஓட்டுநரிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். அப்போது அவர் பச்சைமலை சென்ற போது வசந்தா கழுத்தில் அணிந்திருந்த 10 சவரன் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு அவரை கீழே தள்ளிவிட்டு அங்கிருந்த ஆட்டோவை எடுத்துக்கொண்டு தப்பி சென்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த வசந்தா போலீசிடம் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தாம்பரம் கஸ்தூரிபாய் நகரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரான கணேசன் தன் குடும்பத்தினரிடம் தன் 10 சவரன் தங்க நகையை திருடி வந்ததாக தெரிவித்தார். இதனை அடகு வைத்து குடும்ப செலவுக்கு பார்த்துக் கொள்ளலாம் என்றுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவன் மகன் ராமச்சந்திரன் தந்தை திருடி வந்த தங்க சங்கிலியோடு காவல் நிலையம் அழைத்து வந்து நடந்ததை கூறி போலீசாரிடம் ஒப்படைத்தார். இதைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநரிடம் விசாரணையில் தன் வீட்டு செலவுக்காக செயின் பறிப்பில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு அவரிடமிருந்து சங்கிலியை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தந்தை குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டு இருந்தாலும் அதை போலீசாரிடம் அழைத்து வந்து ஒப்படைத்த மகன் ராமச்சந்திரனை காவல் ஆணையர் அபிநந்த் தினேஷ் வெகுவாக பாராட்டியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.